Taste Daily. Taste the Daily.
நாட்டு மக்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக பெண்களுக்கு குடும்ப அட்டை என்பது ஒரு அங்கீகாரம். ஆம், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குடும்பத்திற்கு பொது விநியோக திட்டத்தின் கீழ் தேவையான பொருட்கள் வழங்குவது மட்டுமல்ல, அதை தாண்டி மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளையும் அரசு இந்த குடும்ப அட்டையின் அடிப்படையில் தான் வழங்குகிறது. இதற்கு முன்னர் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட விலையில்லா மின்விசிறி, கிரைண்டர், மிக்சி போன்ற பல நலத்திட்ட உதவிகளும் குடும்ப அட்டை அடிப்படையில் தான் வழங்கப்படுகிறது. இன்னும் ஏன், திமுக அரசாங்கமே தற்போது வழங்கி வரும் மகளிர் உரிமை தொகையையும் குடும்ப அட்டை அடிப்படையில் தான் வழங்குகிறது. தமிழ்நாட்டில் மே 2025 முதல் புதிய ரேஷன் கார்டுகள் அச்சிடுவதை திமுக அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. சுமார் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள், குறிப்பாக மகளிர் உரிமை தொகைக்காக காத்திருக்கும் ஏழை பெண்கள் இன்னமும் தங்களுக்கு ரேஷன் அட்டைகள் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். குடும்ப அட்டைகள் கொடுப்பதில் திமுகவின் மனதில் இருக்கும் திட்டம் என்னவாக இருக்கும் என்று கேட்கிறீர்களா? இங்குதான் திமுகவின் தில்லுமுள்ளு திட்டத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. 2.25 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மகளிர் உரிமை தொகை என்று அறிவித்துவிட்டு பிறகு பெண்களை ஏமாற்றிய திமுக தற்போது மேலும் சிலருக்கு உரிமை தொகை என்று பேசியிருக்கிறது. ஆனால் குடும்ப அட்டை இருந்தால்தானே திட்டம் செயல்படுத்த முடியும். அப்போது குடும்ப அட்டையே இல்லை என்று சொல்லிவிட்டால் பெண்களால் எதுவும் செய்துவிட முடியாதுதானே. இதுதான் திமுகவின் திட்டமே. புதிய ரேஷன் கார்டு கொடுத்தால் மகளிர் உரிமை தொகை பயனாளிகள் அதிகரித்து செலவு பெருகும் என்பதால் தான் வேண்டுமென்றே தாமதம் செய்கிறது இந்த அரசு. இது பெண்களின் உரிமையை பறிக்கும் சதி என்று உண்மையை உணரத் தொடங்கிவிட்டார்கள் தமிழ்நாட்டு பெண்கள். 2024ஆம் ஆண்டிலேயே விண்ணப்பித்தவர்களுக்கு இன்னும் கார்டு வரவில்லை. இது மட்டுமின்றி இனி வரும் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகை வழங்க திமுக திட்டமிட்டிருக்கிறது. அந்த பரிசு தொகையையும் குடும்ப அட்டை மூலமாகவே கொடுக்க வேண்டும். அப்படியானால் 1 லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் இன்னும் அதிகமாவார்கள். அதையும் தடுக்கத்தான் இந்த திட்டத்தை திமுக பிளான் செய்து குடும்ப அட்டை கொடுக்காமல் இருக்கிறது என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். ஏழைகளின் வீடுகளில் அடுப்பு எரியத்தான் பொது விநியோக திட்டமே. ஆனால் இந்த திமுக தங்கள் சுயநலத்திற்காகவே இப்படி குடும்ப அட்டைகளை கொடுக்காமல் எல்லாவற்றையும் கிடப்பில் போட்டிருக்கிறது. ஆக புதிய ரேஷன் கார்டுகளை வழங்காமல் திமுக காலம் தாழ்த்துவது ஏன்? உரிமை தொகைக்காக விண்ணப்பித்த பெண்களை ஏமாற்ற நினைக்கிறாரா ஸ்டாலின்? பெண்களை ஏமாற்றுவதுதான் திராவிட மாடலா என்பன போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு விடை தேட விளைகிறது இன்றைய newsj Urimai Kural நிகழ்ச்சி.